தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. அனைவருக்கும் இக்காலை வேளையில் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திரு வேத வசனம் சங்கீதம் 37:34. நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள். எனக்கு அன்பானவர்களே, நாம் கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய அடிச்சுவடுகளை அவருடைய பாதையில் வழியில் நடக்கும்போது பின்பற்றும் போது அதில் இடரல் இல்லை. கர்த்தர் காட்டும் வழி செம்மையான வழி, நேர்மையான வழி, உத்தமமான வழி, நீதி நியாயமான வழி, சத்தியமான வழி, நம்மை பரலோகம் கொண்டு சேர்க்கும் வழி. ஆண்டவர் காட்டும் வழியில் நடக்கும்போது அதில் ஆசீர்வாதம், சமாதானம், நிம்மதி, சந்தோஷம் உண்டு. இயேசுவே வழி, சத்தியம், ஜீவன். அந்த அருள்நாதர் இயேசுவின் பாதத்தில் காத்திருந்து பொறுமையோடு லக்கை நோக்கி ஓடக் கடவோம். இயேசுவின் பாதையில் வழியில் நடப்போம். அவருடைய வழியை கை கொண்டு நடப்போம், பின்பற்றுவோம். கர்த்தருடைய இம்மைக்குரிய மறுமைக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வோம். காத்திருப்போம், எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வோம். வெற்றி நடைபோடுவோம். ஆமென்.